முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் கடும் வறட்சி நிலவி வருவதால் வனவிலங்குகள் தண்ணீர் மற்றும் உணவின்றி தவித்து வருகின்றன. நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் யானை, சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. கோடைக்காலம் தொடங்கும் முன்னரே அதிக வெப்பம் நிலவுவதால் வனப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் முற்றிலும் வறண்டு காணப்படுகின்றன. மரங்களும் வறட்சியால் காய்ந்துள்ளன. இதனால் உணவு மற்றும் குடிநீர் கிடைக்காமல் வனவிலங்குகள் இடம்பெயர தொடங்கியுள்ளன. இந்நிலையில் காட்டிற்குள் ஆங்காங்கே வனத்துறையினர் அமைத்துள்ள தொட்டியில் உள்ள தண்ணீரை காட்டு யானைகள் அருந்துகின்றன. போதிய உணவு கிடைக்காததால் யானைகள் உடல் மெலிந்து காணப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைப்பகுதிகளில் கடும் வறட்சி நிலவுவதால் குரங்குகள் தண்ணீர் தேடி சாலைகளில் அலைகின்றன. எனவே சாலையோரங்களில் வைக்கப்பட்டுள்ள தொட்டிகளில் தண்ணீர் நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு வனத்துறையினருக்கு விலங்குகள் நல ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.